பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டு ஹதீஸ்களை பார்க்க இருக்கின்றோம். ஒன்று எதை பற்றி என்று சொன்னால், ஒரு நபர் பிறந்த நாளிலிருந்து இறக்கும் நாள் வரை சஜ்தாவிலேயே அல்லாஹிற்காக இபாதத்தில் லயித்திருப்பார் என்று சொன்னால், அந்த அமலையும் அந்த இபாதத்தையும் அந்த ரிதாவையும் அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் குறைவாகத்தான் கியாமத்துடைய நாளில் அவருடைய பிரதிபலனை பார்ப்பார். இன்னும் கொஞ்சம் அமல் அதிகமா செஞ்சிருக்கலாமோ என்று நினைத்து பார்ப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய நேரங்கள்ல மூவிஸுக்காக, நாடகத்திற்காக, வீண் விரயத்துக்காக, ஷைத்தானுக்காக, தேவையில்லாத விஷயங்களுக்காக, பொழுதுபோக்குக்காக நம்முடைய நேரங்களை கழித்துக் கொண்டிருக்கின்றோம், வீணடித்துக் கொள்கின்றோம் என்பதை நாம் இங்கே புரிய வேண்டிய தருணமாக இருக்கிறது. எனவே ஒரு நபர் பிறந்த நாள்ல இருந்து இறக்குற வரைக்கும் சஜிதா செஞ்சாவே குறைவாக நினைப்பார்னா, நம்முடைய அமல்லாம் நம்ம எப்படி நினைக்க போறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஹதீஸை ஹஜ்ரத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லவ் அன்ன ரஜுலன், ஒருவேளை ஒரு நபர், யஹிர்ரு அலா வஜ்ஹிஹி மின் யௌமி உலித, பிறந்த நாளிலிருந்து யஹிர்ரு தன்னுடைய தலையை தன்னுடைய முகத்தை அல்லாஹ்விற்காக சஜிதாவில் வைத்திருக்கிறார் என்றால், இலா யௌமி யமூது, அவர் இறக்கும் வரை, அவருடைய மௌத்து வரை அவர் சஜிதா செய்கிறாரு, தொழுகிறாரு, இபாதத்துல லயித்திருக்கிறார் என்று சொன்னால், ஃபி மர்தாத்தில்லாஹி அஸ்ஸவஜல், அல்லாஹ் அஸ்ஸவஜலுடைய பொருத்தத்திற்காக என்றால், லஹக்கரஹு, கண்டிப்பாக அவர் குறைவாக கருதுவார் அந்த அமலை யௌமல் கியாமத்தி, கியாமத் அன்று என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் மற்றும் தப்ரானியில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஹதீஸுடைய அடிப்படையில முடிந்த அளவுக்கு ஐவேளை தொழுகை, முடிந்த அளவுக்கு அந்த ஐவேளை தொழுகைக்கு முன்னும் பின்னும் குர்ஆனுடைய திலாவத், அல்லாஹுடைய திக்ர், தர்ஜுமத்துல் குர்ஆன், தஃப்சீருல் குர்ஆன், அல்லாஹுடைய சிந்தனையில் ஆழ்ந்து கடப்பது, இதை தவிர வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து கொண்டு தஸ்பீ ஓதிக்கொண்டே செய்வது, இப்படி கழிப்போம் என்று சொன்னால் எவ்வளவு பலன் கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் சொர்க்கவாசிகளுடைய நிலை என்ன தெரியுமா? இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சொர்க்கவாசிகள். எப்படிப்பட்டவர்கள்? பெரும்பாலும் தன்னுடைய நேரங்களை, தன்னுடைய செல்வங்களை, தன்னுடைய உடம் உடம்பை, தன்னுடைய உடைமைகளை அல்லாவுக்காகவே செலவிடக்கூடியவர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள், வலிமார்கள், இறைநேசர்கள். அவர்களுக்கு கிடைப்பது சொர்க்கம். சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹு தாலா கூறும் பொழுது ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவர்கள் கூற நான் கேட்டேன் என்பதாக ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இன்ன அஹ்லல் ஜன்னதி, சொர்க்கவாசிகள் நிச்சயமாக யஅகுலூன மின்ஹா வயஷ்ரபூன், சொர்க்கத்துல சாப்பிடுவாங்க, சொர்க்கத்துல பருகுவார்கள், குடிப்பார்கள், உணவை உண்ணுவார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க விரும்பின உணவு அவர்கள் சாப்பிடுவார்கள், விரும்பின விரும்புகின்ற பானங்கள், தண்ணீரிலிருந்து எல்லா விதமான ஷர்பத், எல்லா விதமான பானங்களும் அல்லாஹு தஆலா அங்கே ஹலாலாக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு முத்திரையிடப்பட்டு இருக்கும் என்பதாக பல ஆயத்துக்கள் நமக்கு சான்றாக, ஹதீசுகள் சான்றாக இருக்கின்றன. எனவே சொல்லக்கூடிய நோக்கம், சொர்க்கவாசிகளுக்கு உணவு உண்டு, பருகுவதற்கு தண்ணீர் உண்டு. அப்படிப்பட்ட தண்ணீரை அவர்கள் அருந்தி கொண்டு இருப்பார்கள். அருந்தி கொண்டு இருக்கும் பொழுது இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு சுய தேவைகள் ஏற்படாது. என்ன சுய தேவைகள்? எவ்வாறு உலகத்தில் நாம் துப்புவோம், துப்பக்கூடிய சூழ்நிலை வராது. சிறுநீர் கழிப்போம், அதுவும் வராது. மலம் ஜலத்திற்காக நேரத்தை ஒதுக்குவோம், அதுவும் வராது. அதற்கு பிறகு மூக்கை சுத்தம் செய்வோம், அதுவும் அங்க இருக்காது. அப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், காலு ஃபமா தஆமி யா ரசூலல்லாஹ், அப்போ சாப்பிடுற உணவு என்ன ஆகும்னு கேட்டாங்க. என்னென்ன வராது சொல்றாங்க, வலா யத்ஃபிலூன், எந்த சொர்க்கவாசியும் துப்ப மாட்டாங்க. வலா யபூலூன், எந்த சொர்க்கவாசியும் சிறுநீர் கழிக்க மாட்டாங்க. வலா யதகவ்வதூன், எந்த சொர்க்கவாசியும் தன்னுடைய மலஜலத்திற்கான நேரத்தை ஒதுக்க மாட்டார்கள், அது தேவைப்படாது, அந்த தேவையே இருக்காது. வலா யம்தஹிதூன், மூக்க சுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது, சளியும் ஏற்படாது, வராது. அப்பதான் இந்த கேள்வியை கேட்கிறாங்க, காலு யா ரசூலல்லாஹ் ஃபமா பாலத் தஆமி ஃபமா ஃபமா பாலத் தஆமி. அப்போ சாப்பிடுற உணவு என்னவாகும்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டே ரெண்டு விதமாக ஏற்படும், அதன் மூலமாக ஜீரணிச்சு விடும். ஒன்று வேர்வை, நமக்கு வருகின்ற வேர்வை அவர்களுக்கு வரும். அதே போன்று இன்னொன்று என்னன்னு கேட்டால் ஏப்பம், ஜுஷாவுன். சொர்க்கவாசிகள் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா குடிச்சிட்டு நல்லா தண்ணீரை அருந்திட்டு ஒரு ஏப்பத்தை விடுவாங்க, சாப்பிட்டது பூரா ஜீரணமாயிரும். இன்னொன்று வந்து வேர்வை ஏற்படும். அந்த வேர்வை எப்படி இருக்கும்னா வரஸ்குன் வேர்வை, கரஸ்கில் மிஸ்கி, அந்த வேர்வையில கஸ்தூருடைய வாடை இருக்கும். கஸ்தூருடைய வாடையை போன்று வேர்வை ஏற்படும். அதனால இவங்களுக்கு எதுவுமே இதெல்லாம் ஏற்படாது, சுய தேவைகள். அப்ப என்ன செய்வாங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தண்ணீரிலிருந்து எல்லா விதமான குடிபானங்களை குடிப்பார்கள். ரெண்டே ரெண்டு ஏற்படும், ஏப்பமும் கஸ்தூருடைய வாடை கலந்த வேர்வையும் ஏற்படும். அதன் மூலமாக ஜீரணித்துவிடும். ஒரு அமலை தானாகவே செய்து கொண்டிருப்பார்கள். அது என்ன அமல் என்று சொன்னால் யுல்ஹமூன தஸ்பீஹ வத்தஹ்மீத, யுல்ஹமூன தஸ்பீஹ சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வதும், அல்லாஹ் பரிசுத்தமானவர் என்று கூறுவதும், வத்தஹ்மீத அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதும் நடந்து கொண்டே இருக்கும். எவ்வாறு என்று சொன்னால் கமா யுல்ஹமூன நஃபஸ, எவ்வாறு நம் மூச்சு வாங்குறோமோ உலகத்துல, மூச்சு வாங்குறது எவ்வளவு தடவை வாங்குறோம் நமக்கு தெரியாது. உடல் நிலை சரியில்லை என்று சொன்னால்தான் நமக்கு அது மூச்சு நிலை தடுமாற்றம் ஏற்படும் மூச்சு வாங்கும் போது. அப்ப நமக்கு அதனுடைய கடினமும் கஷ்டமும் அது பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையும் அதன் பக்கம் ஒரு ஃபீலிங்கும் ஏற்படுமே தவிர, நார்மலாக இருக்கும் பொழுது, சாதாரணமாக இருக்கும் பொழுது மூச்சு வாங்குறதை எத்தனை தடவை வாங்கியிருக்கோம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லவா? அப்படி தானாக நடந்து கொண்டிருக்கிறது மூச்சு வாங்குறது. அதே போன்று கமா யுல்ஹமூன நஃபஸ, ஒரு மனிதன் மூச்சை வாங்குவதை போன்று தஹ்மீதையும் தஸ்பீஹையும், அல்லாஹ் பரிசுத்தமானவர் என்ற தஸ்பீஹையும், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று சொல்லப்படுகின்ற தஹ்மீத் என்கின்ற அல்ஹம்துலில்லாஹ் என்ற தஸ்பீஹையும் ஓதிக்கொண்டே தானாக ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அவருடைய நாவு சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய பெரியவர்கள் சொல்றது, இப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம், எந்த கவலையும் இல்லாத ஒரு நிலை, அப்படிப்பட்ட சொர்க்கத்தில் நமக்கு உயர் பதவி வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கை முழுக்க அல்லாஹ்வுடைய இபாதத்தில் வைத்திருந்தாலும் குறைவாக மனிதன் கருதுவான் என்ற ஹதீஸை மேலே பார்த்தோம் என்றால் எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக நம்முடைய நேரங்களை கழிக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டு அமல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.